ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்மால் சென்டென்ஸ் அண்டு வேர்ட்ஸ் தான். இது வந்து டே டு லைஃப்பில் கண்டிப்பாக நம்மளுக்கு நெசசரியாக யூஸ் ஆகிற வேர்ட்ஸ் அண்ட் சென்டென்ஸ் தான். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். பரவாயில்லை அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லைங்களா, பரவாயில்ல அப்படின்றதுக்கு அதுக்கு வந்து kannadaல பரவாகில்லா, பரவாயில்லை, பரவாகில்லா. இங்கே இங்கே ஸ்மால் டிஃப்ரெண்ட் தான் வரும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. பரவாகில்லா. எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்கிறதுக்கு ನನಗೆ ಹೇಳು. ನನಗೇனா எனக்கு, சொல்லுன்றது ಹೇಳು, ನನಗೆ ಹೇಳು. எல்லாருக்கும் முன், எல்லாருக்கும் முன் அப்படின்னா எல்லா எல்லாருக்கும் முன்னாடி அப்படின்றது கூட ஒரு மீனிங் வச்சுக்கலாம். ಎಲ್ಲರಿಗಿಂತ ಮುಂಚೆனா எல்லாருக்கும் முன்னாடி, ಎಲ್ಲರಿಗಿಂತ ಮೊದಲು எல்லாருக்கும் முதல்ல அப்படின்ற மீனிங். எல்லாருக்கும் முதல்ல கொடுங்க அப்படின்னு கேட்குறோன்னா ಎಲ್ಲರಿಗಿಂತ ಮುಂಚೆ ಕೊಡಿ, ಎಲ್ಲರಿಗಿಂತ ಮೊದಲು ಕೊಡಿ அப்படின்ற அர்த்தம். இது அது நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும் kannadaல. இதுனா இதுதான், அதுனாலும் அதுதான், சேம் தான். ஸோ இது வேணும் அது வேணும் அப்படின்றதுக்கு இது ಬೇಕು அது ಬೇಕು அப்படி சொல்லலாம். அதுவே வந்து இது வேண்டாம் எனக்கு, அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது ಬೇಡ, ಬೇடானா வேண்டாம், அது ಬೇಡ. ஸோ அதுன்னும்போது அங்கே இருக்கிறது கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறது அது ಬೇடானா அது வேண்டாம் அப்படின்ற மீனிங் வரும். ஸோ இது அது இது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வேர்ட்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுன்றதுக்கு நம்மளுக்கு தெரியும் இதுதான் வரும். நல்லா இருக்குன்றதுக்கும் ಚೆನ್ನಾಗಿದೆ அப்படின்னு சொல்லலாம். இது நல்லா இருக்குது அப்படின்றதுக்கு இது ಚೆನ್ನಾಗಿದೆ அப்படின்னு சொல்லிடலாம். எனக்காக, எனக்காக இந்த வேர்ட்ஸ்க்கு பாருங்கள். எனக்காக நம்ம சொல்லும்போது ನನಗಾಗಿ, ನನಗಾಗಿ. இதை வந்து நம்ம ஷார்ட் ஃபார்மில் நன்காகின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். எனக்காக ನನಗಾಗಿன்றதை நன்காகி. உனக்காக, உனக்காக ನಿನಗಾಗಿ. இது ஸ்போக்கனில் எப்படி சொல்லலாம்? நின்காகி. உங்களுக்காக ரெஸ்பெக்டாக சொல்லும்போது உங்களுக்காக அப்படின்னு சொல்லும்போது என்ன வரும்? ನಿಮಗಾಗಿ, ನಿಮ್ಗಾಗಿன்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். நன்காகி, நின்காகி, நிம்காகி அப்படின்னு ஸ்போக்கனில் நம்ம சொல்லிக்கலாம் அந்த ஆ சவுண்டை விட்டுட்டு. அவருக்காக, அவருக்காக அப்படின்னு சொல்லும்போது ரெஸ்பெக்டாக நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அவரிகாகி, அவரிகாகி, அவர்காகி அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். அவரிகாகினா அவருக்காக. அவனுக்காக, அவனுக்காக அப்படின்னு சொல்லும்போது அவனுக்காகன்றதுக்கு எப்படி வரும்? அவனிகாகி, அவனிகாகி, அவன்காகி அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். அவனிகாகி. அவளுக்காகன்னும் போது அவளிகாகி, அவளிகாகி, அவள்காகி அப்படின்னு சொல்லலாம். ஸோ காக காகன்னு வரும்போது காகி அப்படின்னு முடியுது பாருங்க. அவரிகாகி, அவனிகாகி, அவளிகாகி, நனகாகி, நிம்காகி, நின்காகி. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸு நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உனக்கு மட்டும் அப்படின்னும் போது நினகே மாத்ரா. மாத்ரானா மட்டும், கொஞ்சம் சேமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் ஈஸியாக நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். நினகே உனக்கு, மாத்ரானா மட்டும். உங்களுக்குன்னும் போது ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக சொல்லும் போது நிமகே மாத்ரா, நினகே மாத்ரா, நிமகே மாத்ரா. ஸ்போக்கனில் சொல்லும் போது நின்கே மாத்ரா, நிம்கே மாத்ரா அப்படி சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து எனக்கு கொடு, எனக்கு கொடு. தெரிஞ்சிருந்தால் இந்த வேர்ட்ஸ்லாம் நீங்கள் முன்னாடியே சொல்லி பார்த்துக்கோங்க. எனக்கு கொடுன்னு நான் சொல்லும் போதே ನನಗೆ கொடுன்னு நீங்களும் முன்னாடியே சொல்லி பார்த்துக்கோங்க. நம்ம எழுதும் போது அது கரெக்டாக நம்ம பார்த்துக்கலாம். எனக்கு கொடுன்றதுக்கு ನನಗೆ கொடு. எனக்கு கொடுங்கன்னு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக சொல்கிறதுக்கு எப்படி சொல்லலாம்? ನನಗೆ கொடி அப்படின்னு சொல்லலாம். இப்போ என் தலை மேலே, என் தலை மேலே, நன்னா தலை மேலே, நன்னா தலை மேலே, நன்னா தலை மேலே, நன் தலை மேலே அப்படின்னுட்டு ஸ்போக்கனில் சொல்லலாம். கொஞ்சம் நகர், அதாவது நகர்ன்றது வந்து மூவ் பண்ணுன்றோம் இல்லைங்களா, அது மாதிரி கொஞ்சம் நகர் அப்படின்றதுக்கு ஸ்வல்பா ஜருக்கு அல்லது ஸ்வல்பா சரி அப்படின்னு சொல்லலாம். ஸ்வல்பா ஜருக்கு, ஸ்வல்பா சரி. இப்போ நீ முயற்சி செய் அப்படின்றதுக்கு இப்போன்றதுக்கு ஈகா, நீன்றதுக்கு நீனோ, முயற்சி செய் அப்படின்றதுக்கு ಪ್ರಯತ್ನ ಮಾಡಿ. ಈಗ ನೀನು ಪ್ರಯತ್ನ ಮಾಡಿ, ಈಗ ನೀನು ಟ್ರೈ ಮಾಡಿ. நெக்ஸ்ட் எப்போ இருந்து, எப்போதிலிருந்து, எப்போதிலிருந்து தமிழில் நம்ம சேர்த்து சொல்லும் போது எப்போதிலிருந்து.
யாவாகி நிந்தா, யாவாகி நிந்தா எப்போதிலிருந்து, யாவாகி நிந்தா அப்படி சொல்லலாம். யாவாகி நிந்தானா எப்போதிலிருந்து. இந்த இந்தா நிந்தா இதெல்லாம் வந்தாவே இருந்துன்றது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ யாவாகி நிந்தா, இதை சாப்பிடு, இதை சாப்பிடு அப்படின்னும் போது இதனு, இதனு, இதனு தின்னு, இதனு தின்னு. இது சாப்பிடுனா இது தின்னு, இதை சாப்பிடு, இதைன்னும் போது இதனு தின்னு. வேகமாக செய் அப்படின்றதுக்கு பேகா மாடு, வேகன்றதுக்கு பேகா மாடு, வேகமாகன்னும் போது பேகா மாடு. குளின்றதுக்கு ஸ்நானா மாடு, ஸ்நானானா குளிக்கிறது, மாடுன்னா செய்யறது. ஸோ குளின்றத நம்ம தமிழில் ஒரே இதில் சொல்லிடுறோம் குளின்னு, அங்கே ஸ்நானா மாடு. நேராக நில், நேராக நில்லு அப்படின்னு சொல்கிறதுக்கு நேரவாகி, நேரவாகி நிந்த்கோ. அப்படி இல்லைன்னா இப்படி சொல்லலாம், நேரவாகி நில்லு. இதுவே ரெஸ்பெக்டில் எப்படி சொல்லலாம்? நேரவாகி நிந்த்கொல்லி, அப்படி இல்லைன்னா நேரவாகி நில்லி அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு உன்னை விட்டு, உன்னை விட்டு, உன்னை விட்டுட்டு இருந்தால் என்னால் இருக்க முடியாது, உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி உன்னை விட்டு அப்படின்றதுக்கு நின்னனு பிட்டு, நின்னனு பிட்டு. நீ இல்லாமல், ஒன்று உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது சொல்லுவோம், இல்லைன்னா நீ இல்லாமன்றோம் இல்லைங்களா? அதுக்கும் நீ இல்லாமன்றதுக்கு நீனு இல்லதே, நீனு இல்லதே அப்படின்னு சொல்லலாம். நீனு இல்லதே நானும் இரலா. உங்களை போல நிம்ம தரகா, நிம்ம தரகா. இந்த தரகான்றதை தரா அப்படின்னு சொல்லலாம். நிம்ம தரா, அந்த நிம்மான்றது கூட நிம் தரா அப்படின்னா உங்களை போல, உன்னை போலன்றதுக்கு நின்னா தரகான்றத ஸ்போக்கனில் எப்படி சொல்லலாம்? நின் தரா. நின் தரானா உன்னை போல, உங்களை போலன்றதுக்கு நிம் தரா. இப்போ என்னை போல அப்படின்றதுக்கு என்ன சொல்லலாம்? நன்னா வரும். நிம்மா நின்னா நன்னா. ஸோ என்னை போலன்றதுக்கு நன்னா தரகான்றத தரா, நன்னா தரா, நன் தரா அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம். இதை செய் அப்படின்றதுக்கு இதனு மாடு, இதனு மாடு. ஓகேங்களா? இதனு மாடு, இதை அப்படின்னு வந்தாவே இதனு. செய்ன்றதுக்கு மாடு. அதை வேகமாக செய் அப்படின்றத எப்படி சொல்லலாம்? அதை வேகமாக செய், இல்லைன்னா அதை செய்ன்றதுக்கு ஃபஸ்ட்டு எப்படி சொல்லலாம்? அதனு மாடோ. இங்கே கூட நம்ம வே வேகன்றதை சேர்த்துக்கிறோம். ஸோ அதனு பேகா மாடு, அதனு பேகா மாடுன்னா அதை வேகமாக செய். ஒரு கடி கடிச்சிக்கோ, ஒரு கடி கடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எதனா சாக்லேட்னா ஒரு பைட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒந்து துத்து தகோ, துத்துனா அந்த கடிக்கிறது. ஒந்து துத்து தகோ எடுத்துக்கோ. தகோனா எடுத்துக்கோ. நம்ம தமிழில் கடி கடிச்சிக்கோ அப்படின்னு, ஒரு கடி கடிச்சிக்கோ அப்படின்றோம். ஒந்து துத்து தகோ. ஒரு சிப்பு குடி, அதாவது இப்போ தண்ணியோ மோரோ ஜூஸோ ஏதோ நம்ம ஃப்ரெண்டுக்கோ தங்கச்சிக்கோ கொடுக்குறோன்னா ஒரு மொன்று குடிச்சிட்டு கொடு அப்படின்னு பாருங்க. அது மாதிரி சொல்கிறதுக்கு ஒரு சிப்பு குடின்றதுக்கு ஒந்து குடுக்கு குடி, ஒந்து குடுகு குடி. எனக்கு முன்னாடி அப்படின்றதுக்கு நன்னா முந்தே. நன்னான்றதை நன் முந்தே அப்படி சொல்லலாம். நன்னா முந்தேனா எனக்கு முன்னாடி.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொன்று என்னென்னா, இப்போ நம்ம வந்து இதில் பார்த்தோம் இல்லைங்களா, அவனை மாதிரி அவரை மாதிரி இல்லைனா என்ன மாதிரி, அதே மாதிரி அந்த அந்த மாதிரி துணி கொடுங்க அப்படின்றதுக்கு ஆத்தரா பட்டே கொடி அப்படி கேட்கலாம். ஆத்தரா, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போது இது மாதிரி அப்படின்றதுக்கு ஈ தரா பட்டே கொடி, ஷாப்பில் போயிட்டு அது மாதிரி வேணுன்றதுக்கு ஆ தரா பேக்கோ, இது மாதிரி வேணுன்றதுக்கு ஈ தரா பேக்கோ, அது மாதிரி சொல்லலாம். ஸோ தரா அப்படின்றத யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Okay, bye, thank you.